Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு sweet ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம குலோப்ஜான் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குலோப்ஜானான்னு யோசிக்காதீங்க, இது வந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கலர்ஃபுல்லாக நம்ம sweet கடைகள்லாம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம குலோப்ஜான் பவுட்ரு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பேக்கெட் சேர்த்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி ஆற வச்சா பால் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் கொஞ்சம் மேலாவில் இருக்க மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. தன் பால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப நம்ம பால் சேர்த்துட்டோம்னா நம்மளால் உருண்டைகள் உருட்ட முடியாது. இப்போ பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இதுக்கு வந்து பாவு வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒன்றே முக்கால் கப்பு சர்க்கரை சேர்க்குறேங்க. நான் ஒன்றே முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இது வந்து நம்ம கொதிக்கட்டும், நல்லா பாகாகட்டும். ஒரு கம்பி பதம்னு சொல்கிறோம்ல, அது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். சக் கொஞ்சம் சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா அப்படியே கிளறி கொடுத்துட்டே இருங்க, இல்லாட்டி அடியில் நமக்கு வந்து நின்றுக்கும். சர்க்கரைலாம் இப்போ நல்லா கரைஞ்சி வந்துட்டுங்க. வந்ததே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம குலோப்ஜான் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கால் பங்கு மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துகிட்டு நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸு செய்வோம்லங்க, ரோஸ் மில்க்கு செய்வோம்ல, அந்த எசன்ஸ் தான் இது. கொஞ்சமாக எடுத்து இதில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு போதும், சரியாக இருக்கும். முந்திரி பருப்பு வந்து நான் வந்து பொடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நான் வறுக்காமல் பொடி பண்ணிட்டேன். நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணால் கூட இன்னும் நம்ம டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை இதோடு சேர்த்து நல்லா வந்து அந்த எசன்ஸில் கலந்து வர மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு இந்த சைஸ் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ வந்து அந்த மீதி மாவு வச்சுருந்தோம்ல, அந்த மாவு எடுத்து அதுலேயும் சின்ன சின்ன ஓரளவுக்கு இதை விட பெரிய பாலாக பிடிச்சி வச்சுருந்தேன். இப்போ வந்து அதை எடுத்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த உருண்டைகளை எடுத்து உள்ளே வச்சு இந்த மாதிரி ஸ்டப் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டப் பண்ணிவிட்டு நல்லா விரிசல் இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி அலை உருட்டினிங்கன்னா நமக்கு வந்து ஈவனாக நமக்கு வந்து அழகாக வந்துடும்.
இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து உருட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு பாகு கொதிக்க வச்சுருந்தோம்ல, இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துக்கலாங்க. இன்னும் வந்து நமக்கு ஒரு கம்பி பதம் வரலை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும். இப்போ அதுக்குள்ளே ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ பார்க்கலாங்க, ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை இறக்கி வச்சுருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. நம்ம அந்த குலோப்ஜான் உருண்டையெல்லாம் நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாம். அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப காய வேண்டாம். இல்லாட்டி நமக்கு தீஞ்சு போயிடும். அப்போ உள்ளே வந்து நமக்கு மாவாக இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நம்ம வந்து கலர் செஞ்சானதையும் நம்ம எடுத்துடலாம். ஆனால் அடுப்பு மட்டும் நீங்கள் சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லாட்டி தீஞ்சு போயிடும் நமக்கு. பாருங்கள், இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். மீதி இருக்க எல்லா உருண்டைகளையும் நான் பொரித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு நம்ம கொஞ்சம் ஆறுனதையும் நம்ம வந்து அந்த பாவில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நமக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறி வரட்டுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம குலோப்ஜான் உருண்டையெல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. நம்ம வந்து இப்போ எடுத்துக்கலாம். இது வந்து அந்த பாகுலேயே ஊறணும்னு வேண்டியது இல்லைங்க, நம்ம தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நான் எடுத்து உங்களுக்கு ஒரு உருண்டையை கட் பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாங்கள் போகிற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.